இந்த பகுதியில் இஸ்லாமிய பெருமக்கள் நிறைந்த பகுதி. இன்றைக்கு வேண்டுமென்றே திமுக திமுக கூட்டணியில் அங்கமைக்கின்ற கட்சியெல்லாம் சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதை போல ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்தி வருகிறார்கள். உண்மையிலேயே சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசு. அதிமுக கட்சி தொடங்கப்பட்டு பொன்விழா கண்ட கட்சி. தமிழகத்தில் 30 ஆண்டுக்கு மேல ஆட்சி புரிந்த கட்சி அதிமுக கட்சி. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள், புரட்சி தலைவி மறைவுக்கு பிறகு அம்மாவுடைய அரசு, இப்படி தொடர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்திலே 30 ஆண்டுக்கு மேலாக சிறப்பான ஆட்சி கொடுத்தது. அந்த காலகட்டத்தில் மத சண்டை கிடையாது, ஜாதி சண்டை கிடையாது, ஒரு அமைதி பூங்காவாக இருந்த தமிழ்நாடு கலவர பூமியா மாறி இருந்தது. அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் மதத்திற்கும் ஜாதிக்கும் அப்பாற்பட்ட கட்சி. தலைவர் காலத்திலும் சரி, அம்மா காலத்திலும் சரி, இருவரும் தலைவருக்கு பிறகும் சரி, அந்த இருவரும் தலைவர்கள் எந்த கொள்கையை கடைபிடித்தார்களோ அதே கொள்கை இன்று வரை நாங்கள் கடைபிடித்து வருகிறோம். அதிமுக பொறுத்த வரைக்கும் மதத்திற்கும் ஜாதித்திற்கும் எப்பொழுதும் அடிமைப்பட்டதே கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் ஆண் ஜாதி பெண் ஜாதி இரண்டே ஜாதி தான் அதிமுக.